السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من يطع الرسول فقد أطاع الله. وقال نبينا وحبيبنا وقرة أعيننا محمد صلى الله عليه وسلم: عليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين، أو كما قال عليه الصلاة والتسليم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடங்குகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் எல்லோரின் மீதும் வந்து சேரட்டுமாக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இங்கே கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவினுடைய வற்றாத கருணையும் நிறைவான பரக்கத்தும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஆண்டின் மூன்றாவது மாதமாக இருக்கக்கூடிய ரபீஉல் அவ்வல் மாதம் பிறந்திருக்கிறது. ரபீஉல் அவ்வல் மாதம் பிறந்துவிட்டால் ஈமான் கொண்டவர்களின் இதயத்தில் பெருமானாரின் மீது அளவு கடந்த அன்பும் பிரியமும் கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய இதயத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஒட்டிக்கொள்ளும். காரணம், எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணிற்கு வருகை தந்த ஒரு மாதம் இந்த ரபீஉல் அவ்வல் மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகின்ற, அவர்களின் அழகிய வாழ்க்கை வரலாறுகள் சொல்லப்படுகின்ற, அவர்களின் உயரிய நற்பண்புகள் சிலாகித்து கூறப்படுகின்ற ஒரு மாதம் இந்த ரபீஉல் அவ்வல் மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணிற்கு வருகை தருவதற்கு முன்பும் பேசப்பட்டார்கள், அவர்கள் வாழும் காலத்திலும் அவர்கள் பேசப்பட்டார்கள், இன்றும் அவர்கள் பேசப்படுகிறார்கள். இனி உலக அழிவு நாள் வரைக்கும் அவர்களை குறித்து இந்த உலகம் பேசிக்கொண்டே இருக்கும். உலகம் உள்ளவரை பேசப்படுகின்ற உயரிய வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிவிட்டான். நமக்கு தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மொத்தம் ஏழு பிள்ளைகள், நான்கு பெண் மக்கள், மூன்று ஆண் மக்கள். அதில் மூன்று பெண்மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜீவிய காலத்திலேயே வஃபாத்தாகிவிட்டார்கள். ருக்கையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு பத்ர் போர்க்களம் நடந்த அந்த சமயத்தில் அவர்கள் வஃபாத்தானாங்க. உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டும், ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டும் வஃபாத்தை தழுவினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண்மக்களில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மட்டும்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்திற்கு பிறகும் இந்த உலகத்தில் ஒரு ஐந்தாறு மாத மாதங்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய ஆண் மக்களும் இப்படித்தான், அவர்கள் வாழும் காலத்திலேயே அவர்கள் மரணத்தை தழுவிவிட்டார்கள். பெண்மக்களாவது திருமணம் முடித்து குழந்தைகள் பெற்று ஓரளவு வாழ்க்கை வாழ்ந்து அவர்கள் மரணித்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த மூன்று ஆண் குழந்தைகளும் பால்குடி பருவத்திலேயே அவர்கள் வஃபாத்தாயிட்டாங்க. அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வஃபாத்தான அந்த நேரத்தில் அவர்களை அடக்கம் செய்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கவலை தோய்ந்த முகத்தோடு வருகிறார்கள். அந்த நிலையை பார்த்த மக்காவாசிகள் பெருமானாரை கேலி செய்வதற்கும் கிண்டல் அடிப்பதற்கும் அவர்கள் மனதை காயப்படுத்துவதற்கும் தகுந்த வாய்ப்பு கிடைத்து விட்டது என்று சொல்லி சொன்னார்கள், முஹம்மது சந்ததியற்றவர், அவருக்கு ஆண் பிள்ளைகள் இல்லை, அவர் போனா கூட அவரை பற்றி பேசுவதற்கும் அவரை நினைவு கூறுவதற்கும் அவர்களுக்கு மக்கள் செல்வங்கள் இல்லை, அதனால் அவரை பற்றி நாம் பெருசா ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பிள்ளை இருந்துச்சு அப்படின்னா அவர் போன பிறகும் அவரை பற்றி பேசுவார்கள். என் தகப்பன் அதை செஞ்சான், இதை செஞ்சான், என் தகப்பன் எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்தார் என்றெல்லாம் தகப்பனை குறித்து பிள்ளைகள் இன்னைக்கு பேசுறாங்களா இல்லையா? தகப்பன் போனா கூட பிள்ளைகள் மூலமாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை முகம்மதுக்கு ஏற்படாது. ஏன்னா அவங்களுக்கு பிள்ளைகளே இல்லை. அதனால முகம்மதினுடைய வாழ்க்கை இத்தோடு முடிந்து விடும். அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்கன்னா அவரை பத்தி பேசுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க என்று அவரை சந்ததியற்றவர் என்று சொல்லி மக்காவாசிகள் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை குறித்து வசனத்தின் மூலமாக அவர்களுக்கு பதில் சொன்னான். இன்ன ஷானியக ஹுவல் அபத்தர், உங்களுக்கு யார் விரோதியாக இருக்கிறானோ அவன்தான் சந்ததியற்றவன் என்று சொல்லி அல்லாஹு தஆலா பதில் சொன்னான். மக்காவாசிகள் எப்படி நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஆண் மக்கள் இல்லை, பிறந்தவர்களும் இறந்து போய்விட்டார்கள், எனவே அவர்களை குறித்து பேசுவதற்கும் நினைவு கூறுவதற்கும் யாருமே இல்லை. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தோடு அவர்கள் மறந்து போய்விடுவார்கள், மறைந்து போய்விடுவார்கள், அவர்கள் வாழ்க்கை குறித்து யாரும் பேச மாட்டாங்க என்று நினைத்து கொண்டார்கள் மக்காவாசிகள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் மக்கள் இல்லாவிட்டாலும் உலகம் உள்ளவரை அவர்களை பற்றி மக்கள் பேசுவார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உயர்ந்த நிலையை ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். இன்றளவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேசப்படுகிறார்கள், அவர்களை நினைவு கூறப்படு நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். இனி கியாமத் வரைக்கும் அவர்களை குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள் மக்கள். அவ்வளவு உயர்ந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி விட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து இன்றைக்கு அனைவரும் பேசுகிறார்கள், அனைவரும் புகழுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கொஞ்சமேனும் உற்று நோக்கிய, வாசித்த, வரலாறுகளை கேள்விப்பட்ட, புரிந்த, ஆய்வு செய்த அறிஞர்கள் அத்தனை பேரும் பெருமானாரை குறித்து புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு எழுத்தாளர் உலகத்தில் இருக்கக்கூடிய சாதனை படைத்த நூறு பேரை பற்றி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்று அவர் நினைத்தார். அதனால உலகத்தில் ஆதிக்கம் செலுத்திய சாதனைகள் புரிந்த ஆளுமைகளாக, மிகச்சிறந்த ஆளுமைகளாக உலகத்தில் வாழ்ந்து மறைந்த ஆயிரம் பேர் அவர் செலக்ட் பண்ணார். அந்த ஆயிரம் பேர்ல ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி நூறு பேரை செலக்ட் பண்ணி அவர்களை குறித்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அவர் மிகச்சிறந்த ஆளுமைகளாக அவர் தேர்வு செய்திருந்த அந்த நபர்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்கள், இன்னும் பல்வேறு ஆளுமைகள் அங்கே இருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை எழுதியவர் ஒரு கிறிஸ்துவ மனிதர்.
நூறு பேரை குறித்து புத்தகம் எழுத வேண்டும் என்று முடிவு செய்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் அந்த நூறு நூறு பேர்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முதல் மனிதராக அந்த புத்தகத்தில் அவர் தேர்வு செய்தார். முதல் இடத்தை பெருமானாருக்கு கொடுத்தார். இத்தனைக்கும் அவர் கிறிஸ்துவர். அவர் இயேசு என்று சொல்லப்படுகின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள முதல் இடத்துல கொண்டு வரல, வேற எந்த ஆளுமைகளையும் முதல் இடத்துல கொண்டு வரல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முதல் இடத்தை தன்னுடைய புத்தகத்தில் அவர் கொடுத்தார். கொடுத்துட்டு அதுக்கு ஒரு காரணத்தையும் சொன்னார். எத்தனையோ ஆளுமைகள், எத்தனையோ தலைவர்கள், சாதனையாளர்களை நான் வரிசைப்படுத்தி இருந்தாலும் முதல் இடத்தை முஹம்மது நபிக்கு நான் கொடுத்த காரணம், சமயத்திலும் உலகியலிலும் இரண்டிலும் சாதனை படைத்தவர்கள் அவர்கள்தான். மார்க்கம் என்று அவர்கள் எதை கொண்டு வந்தார்களோ அந்த இஸ்லாத்திலும் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், உலகியல் சார்ந்த விஷயத்திலும் அவர்கள் சாதனை படைத்தார்கள், வெற்றியாளராக அவர்கள் இருந்தார்கள். மட்டுமல்ல, அவர்கள் மறைந்து பதினான்கு நூற்றாண்டுகள் கடந்த பிறகும் இன்றைக்கும் அவர்கள் ஏற்படுத்திய அந்த தாக்கம் சக்தி மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் முகமது நபிக்கு நான் முதலிடத்தை வழங்கினேன் என்று மைக்கேல் ஹெச் ஹார்ட் சொன்னார். அவர் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த மண்ணை விட்டு மறைந்து பதினான்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்றைக்கு நம் வாழ்வில் கலந்திருக்கிறார்கள், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பேச்சிலும் நம்முடைய மூச்சிலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சங்களிலும் பெருமானாரை நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் நம்மோடு இருந்து கொண்டே இருக்கிறார்கள். உலகம் உள்ளவரை அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவ்வளோ பெரிய ஒரு சாதனைக்குரிய மனிதராக உலகத்திலே வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களால் பேசப்படுகின்ற மற்ற தலைவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் என்னவென்றால், மற்ற தலைவர்களெல்லாம் பேசப்பட்டார்கள், அவர்களை மக்கள் புகழ்ந்தார்கள், அவர்கள் வாழ்க்கையை சிலாகித்து சொன்னார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்க்கையை புகழ்ந்து பேசியதோடு மட்டுமல்லாமல் இத்தனை நூற்றாண்டுகள் கடந்த பிறகும் அவர்கள் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவராக இருக்கிறார்கள். மற்ற தலைவர்கள் எல்லாம் பேச்சோடு நிறுத்தி கொண்டார்கள், அவர்களை பற்றி மக்கள் பேசுவாங்க, அவ்வளவுதான். ஆனால் இந்த நவ நாகரீகத்தினுடைய இந்த மாற்றத்தை தாண்டியும் அவர்கள் பின்பற்றப்படுகிறார்களா என்று சொன்னால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எத்தனை காலங்கள் கடந்தாலும், எத்தனை நவீன யுகங்கள் தோன்றினாலும் அவர்கள் ஒவ்வொரு மக்களாலும் ஒவ்வொரு காலத்தை சார்ந்தவர்களாலும் பின்பற்றப்படுகிறார்கள் என்பதுதான் மற்ற தலைவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வித்தியாசம். பின்பற்றப்படுகின்ற தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளும் அவர்களுடைய சொல் செயல் அனைத்தும் இன்றைக்கு பின்பற்றப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காலத்தில் வாழ்ந்த புனிதர்கள் என்று போற்றப்படுகின்ற மிகச்சிறந்த காலத்திற்குரியவர்கள் என்று நாம் சொல்லுகின்ற சஹாபாக்கள் முதல் கொண்டு அதற்கு அடுத்து வந்த இமாம்கள் உன்னுடைய வாழ்க்கை முதல் கொண்டு இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமியர்களுடைய இதயங்களிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை போன்று வாழக்கூடிய ஒரு சமுதாயம் கியாமத் வரைக்கும் இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி பேசினார்கள், எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்தார்கள், அதை அப்படியே தங்களுடைய வாழ்க்கையில் உள்வாங்கிக் கொண்டு அப்படியே பேசுபவர்களாக, அப்படியே செய்பவர்களாக, அவ்வாறே செயல்படக்கூடியவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். தன்னுடைய விருப்பு வெறுப்பை தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த விஷயத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க, இந்த விஷயத்தில் அவர்கள் செயல்பாடு எப்படி இருந்தது, அதை மட்டுமே குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி காட்டினார்கள் அவர்களுடைய அருமை தோழர்களான சஹாபாக்கள். ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தை விட்டும் மறைவதற்கு ஒரு ஆண்டு முன்பு இஸ்லாம் மதினாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள், மதினாவை அடுத்து இருக்கக்கூடிய ஊர்கள், ஏன் அடுத்து இருக்கக்கூடிய கண்டங்களிலும் இஸ்லாமிய வாடை போய் சேர்ந்து விட்ட அந்த நேரம் மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அண்டை நாடுகளிலிருந்தும் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய சஹாபாக்களிடத்தில் ஒரு செய்தியை சொன்னார்கள். யமன் தேசத்திலிருந்து ஒரு அரச குடும்பத்தை சார்ந்த ஒருவர் நம்மை தேடி வருவார், நம்மை தேடி வருவார் என்று ஒரு செய்தியை சொன்னார்கள். அவர்கள் சொன்னதை போன்று யமன் தேசத்தை அடுத்திருக்கக்கூடிய ஹதரமௌத் என்ற பகுதியில் ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆட்சியாளரின் மகனாக இருந்த வாயில் இப்னு ஹுஜர் என்று சொல்லப்படுகின்ற அந்த மன்னருடைய மகன் இளவரசர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சந்திப்பதற்கு சரியாக ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு வருகிறார்கள். வந்த காரணம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். பெருமானாரை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு மதினாவிற்கு வந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாயில் இப்னு ஹுஜுர் அவர்கள் வருவதை பார்த்தவுடன் அவர்களுக்கு வாழ்த்து கூறி வரவேற்று அவர்களை கண்ணியத்தோடு பக்கத்தில் வரவழைத்து தன் மேனியில் கடந்த துண்டை கீழே விரித்து அவரை அமர வைக்கிறார்கள். அமர வைக்கிறாங்க. வாயில் இப்னு ஹுஜுர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அங்கிருந்து தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்புவதாக தகவல் சொன்னார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதரமௌத் என்ற அந்த பகுதிக்கு அவரை பொறுப்புதாரியாக நியமித்து விட்டு அவரை வழியனுப்ப முற்படுகிறார்கள். அந்த நேரத்தில் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில் இப்னு ஹுஜுர் அவர்கள் இங்கிருந்து கிளம்ப போறாங்க. அவர் ஒரு பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், அரசருடைய புள்ள, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்தார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார், இப்ப சொந்த ஊருக்கு போக போறாரு, நீங்க போய் மதினாவினுடைய எல்கை வரை போய் அவரை வழி அனுப்பி வச்சுட்டு வாங்க அப்படின்னு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர் குதிரையின் மேல் அமர்ந்து பயணித்து போய் கொண்டிருக்கிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அந்த குதிரையினுடைய கயிற்றை பிடித்து கொண்டு நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். காலில் செருப்பு கூட இல்லை. அரபு நாட்டினுடைய மண்ணும் அங்கு இருக்கக்கூடிய உஷ்ணமும் எவ்வளவு கடுமையாக இருக்கும் என்று நமக்கு தெரியும். செருப்பில்லாமல் வெறும் காலாடு போய் கொண்டிருக்கிற முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு ஒரு கட்டத்தில் கடுமையான உஷ்ணம் கால் வழியாக ஏறி அது மண்டைக்கு போகிறது. கடுமையான உஷ்ணம், நடக்க முடியல, அப்படியே தயங்கி தயங்கி நடக்கிறார்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களால் நடக்க முடியல. அந்த பாலைவன சுடு மணலில் அவர்களால் வெற்று வெறும் காலோ நடக்க முடியாத ஒரு நிலைக்கு அவர்கள் வருகிறார்கள். அந்த நேரத்தில் குதிரைக்கு மேலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய வாயில் இப்னு ஹுஜுர் அவர்களை பார்த்து சொன்னார்கள், என்னால் நடக்க முடியல, சூடு கடுமையாக இருக்கிறது, உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது, வெறும் காலோடு இந்த பாலைவன மணலில் என்னால் காலை ஊன்று என்னால் நடக்க முடியவில்லை, நீங்கள் அனுமதி கொடுத்தால் உங்களுடைய குதிரைக்கு மேலே உங்களுக்கு பின்னால் நான் உட்கார்ந்துட்டு வர்றேன், மதீனாவுடைய எல்லை வரைக்கும் உங்களை கொண்டு போய் விட்டுட்டு வரணும்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா உங்க குதிரைக்கு மேல உங்களுக்கு பின்னால உட்கார்ந்துக்கிறேன், மதீனாவுடைய எல்லை வந்த பிறகு இறங்கி உங்களை வழி அனுப்பி வச்சுட்டு நான் எப்படியாவது திரும்பி வந்து சேர்ந்துடுறேன் என்று சொன்ன பொழுது வாயில் இப்னு ஹுஜ்ர் சொன்னார், யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்னாய்? நான் யாரு தெரியுமா? ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவன், ஒரு அரசருடைய மகன், இளவரசன். என்னுடைய குதிரையில் எனக்கு பின்னால் ஒரு சரி சரிக்கு சமமாக நீ வந்து உட்கார்றதா? எப்படி அந்த வார்த்தையை நீ கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பின்னால் உட்கார்வதற்கு அனுமதி கொடுக்க மறுத்து விட்டார். வந்தவர் யாருன்னு தெரியாது, அவர் பேர் முஆவியா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வானிலிருந்து வரக்கூடிய இறை செய்தியாக இருக்கக்கூடிய வஹியை எழுதுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட மிக உயர்ந்த சஹாபாக்களில் அவரும் ஒருவர். அவர் யாருன்னு அவருக்கு தெரியாது, ஏன்னா இப்பதான் புதுசா இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார். புதுசா இஸ்லாத்துக்கு வந்ததுனால யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற பண்பும் அவருக்கு தெரியாது.
இஸ்லாம் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறது. குலத்தை வைத்தோ கோத்திரத்தை வைத்தோ அவருடைய அந்தஸ்தை வைத்தோ யாரையும் தாழ்வாக கீழ்த்தரமாக நினைக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது என்ற செய்தியெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அதனால பின்னால ஏத்தி உட்கார வைக்க முடியாது அப்படின்னு மறுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு நடந்து போறாங்க. இன்னும் நடந்து போக போக சூடு இன்னும் உஷ்ணம் அவருடைய பாதத்துல ஏறுகிறது, அவரால் நடக்க முடியல. கடைசியில சொன்னாங்க, வாயில் உங்க பின்னால உட்கார வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, என்னால் நடக்க முடியல, சூடு மணல், கடுமையான உஷ்ணம் தலைக்கு ஏறுகிறது, உங்க காலில் போட்டிருக்கக்கூடிய செருப்பை எனக்கு கொடுங்க, நான் போட்டுக்கிறேன், மதீனாவுடைய எல்லை வரைக்கும் நான் போட்டு வரேன், அதுக்கு பிறகு உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், நீங்க போயிருங்க அப்படின்னு சொன்ன பொழுது வாயில் சொன்னார், என்னுடைய செருப்பை அணிவதற்கு கூட உனக்கு தகுதி இல்லை, என்னுடைய செருப்பு அணிகிறதுக்கு கூட உனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். சரி பரவாயில்லை அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக மதீனாவுடைய எல்லை வரைக்கும் வாயில் இப்னு ஹுஜரை வழி அனுப்பி வைத்துவிட்டு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த சுடு மணலில் செருப்பில்லாமல் மிகச் சிரமப்பட்டு போய் சேர்ந்து மறுபடியும் திருப்பி வந்துட்டாங்க. இப்படிலாம் தன்னிடத்தில் வாயில் நடந்து கொண்டார் என்று யாரிடத்திலும் எந்த பேச்சும் பேசல. இந்த மாதிரி மேலே உட்கார்றதுக்கு அனுமதி கேட்டேன், உட்கார அனுமதி கொடுக்கல. செருப்பையாவது கொடுங்கன்னு கேட்டேன், அதுக்கு கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் அரச குடும்பத்தை சார்ந்தவன், எனக்கு பின்னால என் கூட உட்கார்ந்து உட்கார்ந்து அமர்ந்து வருவதற்கான தகுதி உனக்கு இல்லை, என் செருப்பை போடுவதற்கான தகுதி கூட உனக்கு இல்லை என்று வாயில் சொன்ன விஷயத்தெல்லாம் யார்ட்டையும் சொல்லலை. அல்லாவிற்காக அதை சகித்து கொண்டார், பொறுத்து கொண்டார். காலம் கடந்து போகிறது, காலச்சக்கரம் சுழல்கிறது. ஒரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காலத்திற்கு பிறகு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் கலீஃபாவாக அவர்கள் வருகிறார்கள். கலீஃபாவாக ஆயிட்டாங்க முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. கலீஃபாவாக ஆன பிறகு பக்கத்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய, பக்கத்து நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கலீஃபாவை சந்திப்பதற்கு வர வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் யமன் நாட்டிலிருந்து ஹதரமௌத் பகுதியிலிருந்து வாயில் இப்னு ஹுஜுர் அவரும் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கலீஃபாவாக இருக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை சந்திப்பதற்கு அங்கிருந்து புறப்பட்டு வர்றாங்க. வரும் பொழுதே கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் யோசனை. ஏன்னா ஒரு நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்த நேரத்தில் தன்னை வழி அனுப்புவதற்காக வந்த முஆவியாவுக்கு குதிரையில இடம் கொடுக்கல, செருப்பை கூட கொடுக்கல. இப்ப இன்னைக்கு அவர் கலீஃபாவாக இருக்கிறார், அவரை எந்த முகத்தோடு போய் சந்திப்பது என்ற தயக்கத்தோடு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மஸ்ஜித் நபவிக்குள் நுழைகிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கலீஃபாவாக அமர்ந்திருக்கிறார்கள். அங்கே வாயில் இப்னு ஹுஜரை பார்க்கிறார்கள், அவர்கள் முஆவியாவை பார்க்கிறார்கள். என்ன நினைக்க போகிறாரோ, எப்படி நம்மிடத்தில் நடந்து கொள்ள போகிறாரோ, ஏற்கனவே நாம் நடந்து கொண்டதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நம்மிடத்தில் ஒரு மாதிரியாக பேச போகிறாரோ என்ற அச்ச உணர்வோடு, கூச்ச சுபாவத்தோடு வாயில் இப்னு ஹுஜர் உள்ளே தயக்கத்தோடு உள்ளே நுழைகிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளே நுழைகிற வாயில் இப்னு ஹுஜர் அவர்களை பார்த்த மாத்திரத்தில் வாழ்த்துக்கள் சொல்லி வரவேற்பு கொடுத்து அவர்களை வரவேற்று கண்ணியத்தோடு பக்கத்தில் வரவழைத்து தன்னுடைய மேனியில் கடந்த துண்டை கீழே விரித்து அவர்களை அமர வைக்கிறார்கள். எப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி அவர்கள் வருகை தருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மேனியில் கடந்த துண்டை கீழே விரித்து அவர்களை அமர வைத்தார்களோ அப்படியே வாயில் இப்னு ஹுஜர் அவர்களை முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் செஞ்ச மாதிரியே செய்கிறாங்க. ஒரு நேரத்தில் தனக்கு இப்படியெல்லாம் அவர் நடந்து கொண்டாரே என்ற ஒரு ஒரு எண்ணம் கூட, ஒரு சிந்தனை கூட உள்ளத்துல வரல. நம்ம கூட பழகக்கூடிய, நாம ரொம்ப ஒட்டி உறவாடக்கூடிய எத்தனையோ பேர்கிட்ட நாம எப்படி நடந்துக்குவோம். ஒரு நேரத்தில் நமக்கு அவர் எதிரியா இருந்தார் அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட பேசுவோம், எல்லாம் கொடுக்கல் வாங்கலாம் வச்சுக்குவோம். ஆனா உள்ளத்துல ஏதோ ஒரு தவறான இருந்து எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நேரத்தில் என்னை என்னை பத்தி எப்படி பேசினார் இவர், என்கிட்ட எப்படி நடந்துகிட்டாரு, எந்த மாதிரியான வார்த்தைகளை என்ன பார்த்து சொன்னாரு என்ற அந்த கசப்பான உணர்வுகளோட அவரோடு நம்ம பழகுவோம். ஆனால் தன்னிடத்தில் அவ்வளவு மரியாதை குறைவாக நடந்து கொண்ட ஒருவரிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படித்தான் நடந்தார்கள், எனவே நான் அப்படித்தான் நடப்பேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சஹாபாக்கள் எப்படியெல்லாம் பின்பற்றினார்கள், அவர்கள் செய்ததை போன்றே செய்தார்கள், அவர்கள் நடந்ததை போன்றே நடந்தார்கள், அவர்கள் பேசியதை போன்றே பேசினார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நிழலாக அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை அப்படியே படம் பிடித்து காண்பிப்பவர்களாக சஹாபாக்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செயல்பாடுகள், அவர்கள் பேசிய வார்த்தைகள், அவர்கள் சொன்ன உத்தரவுகள் ஒவ்வொன்றுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதை தன் வாழ்க்கையாக அமைத்து கொண்டு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். பெருமானார் அப்படியே பின்பற்றினாங்க. அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், மதிப்பளித்தார்கள். அபூ ராஃபி என்று சொல்லப்படுகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அடிமையாக இருந்து அவர்களால் உரிமை விடப்பட்டவர் அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திச்சு ஒரு நாள் கேட்டாங்க, இந்த மாதிரி உங்க வீட்டுக்கு பக்கத்துல எனக்கு சொந்தமான இரண்டு அறைகள் இருக்கிறது, ரெண்டு ரூம் இருக்குது, அதை வந்து எங்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்குங்க, உங்களுக்கு நான் விற்கலான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இல்லை அதை வாங்குறதுக்கான ஐடியா எனக்கு இல்லை, நான் வாங்குற மாதிரி ஒரு அபிப்பிராயம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லை நீங்கள் வாங்கித்தான் ஆகணும், உங்களுக்கு தான் கொடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். பக்கத்தில் இருந்த இன்னொரு ஒரு சஹாபியும் சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அந்த இரண்டு ரூமுகளை வாங்குவதற்கு அழுத்தம் கொடுத்தார். கடைசியில் வாங்குறதுக்கான ஐடியா வந்துருச்சு. எவ்வளோன்னு கேட்டாங்க. ஐநூறு திருகம் சொன்னார். சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நானூறு திருகத்துக்கு மேலே நான் தரமாட்டேன், நானூறு திருகத்துக்கு நீங்கள் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்ப அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், இது ஐநூறு திருகத்திற்கு விலை பேசப்பட்டிருக்கிறது, ஏற்கனவே அந்த ஐநூறு திருகத்துக்கு வாங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறாங்க, இருந்தாலும் என் வீட்டுக்கு பக்கத்துல நீங்க இருக்கிறீங்க, என் அண்டை வீட்டாராக இருக்கிறீங்க, உங்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் என் விருப்பம் மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா விஷயங்களிலும் அண்டை வீட்டாருக்கு முதன்மை இடத்தை வழங்க வேண்டும், அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் ஐநூறு திருகத்திற்கு வாங்குறதற்கு ஆள் இருந்தும் கூட உங்களுக்கு நான் கொடுக்கலான்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது சாதிபின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அதை வாங்குவதற்கு சம்மதித்தார்கள். அவங்களுக்கு அதை கொடுத்தாங்க. எவ்வளவுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நானூறு திருகத்துக்கு தான் கொடுத்தாங்க. இவர் ஐநூறு திருகத்துக்கு கொடுக்கறது ரெடியா இருந்தார். இருந்தாலும் நானூறு திருகத்தை விட அவர் கூடுதலாக வாங்க மாட்டேன்னு சொன்னதுனால பரவாயில்லைன்னு சொல்லி அவருக்கே கொடுத்து விட்டார். அவர் சொன்ன ஒரு காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அண்டை வீட்டாரோடு அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் மற்றவர்களை காட்டிலும் பக்கத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய மக்களோடு அழகிய முறையில் நடந்து கொண்டு அவர்களுக்கு அத்தனை விஷயத்திலும் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனவேதான் எனக்கு ஐநூறு திருகத்துக்கு கொடுக்கறதுக்கு ஐடியா இருந்தும் கூட நீங்க பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கிறீங்க, உங்க விருப்பம் அதுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நானூறு திருகத்துக்கு நான் கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறேன்னு சொல்லி அந்த ரெண்டு ரூமையும் சாதிபின் அபி வக்காஸ் அவர்களுக்கே நானூறு திருகத்துக்கு கொடுத்தாங்க அபூ ராஃபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இன்னைக்கு நாம தா தாயும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேறன்னு சொல்லுவோம். எத்தனை பழக்கமாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் முகம் தெரிந்தவர்களாக இருந்தாலும் வியாபாரம்னு வந்துருச்சு அப்படின்னா, பிசினஸ் வந்துருச்சு அப்படின்னா அதுல நாம் இறங்கி வரமாட்டோம். எத்தனையோ பேர்களை பார்க்கிறோம். நேற்றைக்கு ஒரு அசரத்து வெளியூர்ல இருந்து வர்றாங்க ஒரு வேலையாக, அவங்களுக்கு ஒரு ரூம் போடணும். என் நண்பர் ஒருத்தர் அவன் தொடர்பு கொண்டு கேட்குறேன், இந்த மாதிரி வந்து உங்க இடத்துக்கு பக்கத்தில் தான் அவங்க வர்றாங்க, அங்கிருந்து அவங்க வேற வெளியூர் வெளிநாட்டுக்கு போக போறாங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தங்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு ரூம் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறேன்.
எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொன்னார். அவர் இல்லை, அந்த அவர் வந்து பக்கத்தில் இருக்கிறார். அவருக்கு நெருங்கிய ஒரு நண்பர், அறிமுகமானவர் தான் வந்து லாட்ஜி வச்சிருக்கிறார். ரெண்டு மணி நேரம் தங்குறது எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அசரத்து கேட்குறாங்க, கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, எவ்வளவுதான் பழக்கமானவராக இருந்தாலும் வியாபாரம் என்று வருகிற பொழுது அந்த பழக்கத்தில் நான் பார்க்க மாட்டேன்னு அவரே என்கிட்ட சொல்லியிருக்கிறார். அதனால் அவர்கிட்ட போயெல்லாம் பேச முடியாதுன்னு சொல்லிட்டார். கடைசி ரூம் போட முடியல. இப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைக்காக, அண்டை வீட்டாரோடு இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நூறு தீனார திருகமை குறைச்சி அந்த ரூமை விற்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொன்னார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்து அவர்கள் விருப்பத்தையே தன்னுடைய விருப்பமாக ஆக்கி கொண்டார்கள். ஒட்டுமொத்தமாக பெருமானாருடைய வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்தார்கள் சஹாபாக்கள். சஹாபாக்களால் பின்பற்றப்பட்டார்கள், இமாம்களால் பின்பற்றப்பட்டார்கள். ஏன் இன்றைக்கும் வாழக்கூடிய இஸ்லாமிய சமூகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி கொண்டிருக்கிறது. உலகத்தில் வாழக்கூடிய எட்நூறு எட்நூறு கோடி மக்களில் இருநூறு கோடி இஸ்லாமிய மக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்திலும் பின்பற்றுறோம். சாப்பிடக்கூடிய உணவிலிருந்து, உடுத்தக்கூடிய உடைகளிலிருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்துக்களை, அவர்கள் சொன்ன வார்த்தைகளின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழக்கூடிய இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. காலம் முழுக்க உலகம் உள்ள வரை பின்பற்றப்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு தலைவராக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். எனவே மிகச்சிறந்த ஒரு தலைமைத்துவம் வாய்ந்தவர்களாக, மிகச்சிறந்த சாதனை படைத்தவர்களாக, மிகச்சிறந்த ஆளுமையாக உலகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் இல்லாமல் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்கள் சொன்ன விஷயங்களை, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைகளை தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய, ஒவ்வொரு விஷயத்திலும் அவர்களை முன்மாதிரியாக எடுத்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்.